நீங்கள் வந்து நடைப்பயிற்சி செய்யும்போது நிதானமாக நடக்கணும், தெளிவாக நடக்கணும், குழப்பம் இல்லாமல் நடக்கணும். அப்படின்னா மொத முதல் நாள் நீங்கள் நடைப்பயிற்சி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலிக்கும். வலிக்கும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்கணும், அந்த நாலு கிலோமீட்டர் வேகமாக முடிக்கணும்னு பதட்டத்தில் வேகமாக ஓடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு மொத மொதல் நடக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு கால்கள் வலிக்கும், உடம்பு வலிக்கும். அது புதிய அனுபவமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், பழக்கப்படாத அனுபவமாக இருக்கும், அப்போ சிரமமாக இருக்கும். சீக்கிரமாக நம்ம வந்து இந்த நாலு கிலோமீட்ரு போயிடணும், வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு வேக வேகமாக அகலக்கால் வச்சு நடப்பீங்க. அகலக்கால் வச்சு நடக்கக்கூடாது. நடக்கும்போதும் அழகாக நடக்கணும். அகலக்கால் வச்சு நடக்கும்போது அந்த நடை பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. சும்மா க்யூட்டாக சின்ன சின்ன ஸ்டெப் வைக்கணும். ஸ்டெப் வச்சு அமைதியாக, தெளிவாக, குழப்பம் இல்லாமல் ரசித்து நடக்கணும். நீங்கள் முதல் நாள் நீங்கள் நடைப்பயிற்சி தொடங்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ரசிக்க மாட்டீங்க. ஏன்னா அது புதிதாக இருக்கிறது அனுபவம், வலியாகவும் இருக்கிறது. சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு வேகமாக பா அந்த அழகு இல்லாமல் நடப்பீர்கள். அந்த அனுபவத்தை அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து நடக்கும்போது தான் அந்த நடையவே ரசிப்பீங்க. நல்ல அழகான ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த நடையை ரசிக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் நடைப்பயிற்சி செய்வீங்க. அதுக்கெல்லாம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு சும்மா எந்திரிச்சிங்க, லுங்கியோடு நடக்கிறீங்க, நடைப்பயிற்சி தானே கா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் நடக்கும்போது குளிச்சுட்டு கூட நடக்கலாம். குளிச்சுட்டு நல்லா ஷேவ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு, டிஷர்ட் போட்டு, ஷூ போட்டு நீங்கள் நடக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னும் அந்த ரசிக்கிறோம், அதை ரசிக்கணும். அதுதான் வந்து நடைப்பயிற்சியை நாம் தொடர்ந்து செய்வதற்கு வழிவகுக்குமே தவிர, நடைப்பயிற்சி என்பது வெறும் நடைப்பயிற்சி அல்ல. அதை நீங்கள் ரசிக்கணும். அதுதான் தொடர்ந்து இப்போ தொடர்ந்து நடை நடப்பாங்க, விடைவிடாமல் நடப்பாங்க. நடக்க நடக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ ரசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ரசித்து நடப்பதால் தான் ஒருத்தர் தொடர்ந்து நடைபயிற்சி செய்ய முடியும். அப்போ ரசிப்பதற்கு என்ன தேவை அப்படின்னா, முதல்ல அழகான ஆடை, நல்லா டிஷர்ட் போட்டுக்கோங்க, பேண்ட் ஷர்ட் பேண்ட்டு போட்டுக்கோங்க, நல்ல நீளமான அந்த ட்ராக் பேண்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஷூ கூட போட்டுக்கலாம். ஈஸியான ஒரு ஷூவை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து நடக்கும்போது, தொடர்ந்து நடக்கும்போது முதல் நாள் உங்களுக்கு வலியாக இருக்கும், ரெண்டாவது நாள் அப்புறம் ரெண்டாவது நாள் வலியில் நீங்கள் ரெஸ்ட்டு கூட எடுங்க, மூணாவது நாள் திரும்ப நடக்க ஆரம்பிங்க. ஒரு புதிய அனுபவத்தை கிடைக்கும். அந்த நடையை நீங்கள் ரசிப்பீங்க. நடக்கிறது ஒரு சுமையே கிடையாது. இதுக்கு போய் பயந்தோமே, நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு போயிட்டு நம்ம பயந்தோமே, அன்னைக்கு பார்த்தா கஷ்டப்பட்டு நடந்தோம் மொதல் நாள், இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ சர்வசாதாரணமாக நடக்கிறோம், எப்படி இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் கடந்தோம்னே தெரியலையே அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அதனால் நடக்கிற போது தொடர்ந்து நடக்கணும். அது மாதிரி பசியோடு நடக்கிறது ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு நடக்கிறத விட பசியோடு நடக்கும்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு அற்புதமான, சாப்பிட்டோம் அப்படின்னா ஓய்வு எடுக்கணும், உட்காரணும் அப்படின்னு கூட தோணலாம். அதனால் பசியோடு நடப்பது, சாப்பிட்டா கூட நடக்கலாம், தப்பு கிடையாது. சாப்பிட்டு நடக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பசியோட அல்லது தண்ணி குடிச்சிக்கிட்டே நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் ரசிச்சுக்கிட்டு நடக்கணும் முக்கியமாக. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி டிஷர்ட் போட்டுக்கோங்க, தலையில் தொப்பி கூட வச்சுக்கோங்க. அழகாக பார்ப்பதற்கு உங்களுக்கே முதல்ல அழகாக இருக்கணும். அப்போ தான் நடக்கிறது உங்களால் தொடர்ந்து நடப்பீங்க. நடக்கிறது முக்கியம் இல்லை, தொடர்ந்து நடக்கணும். தொடர்ந்து நடப்பது முக்கியமல்ல, கடைசி வரைக்கும் நடக்கணும். அப்போ நடப்பது உங்கள் உடலையே மாற்றிவிடும், உங்கள் உடலை அழகாக மாற்றிவிடும், உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அல்லது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அது தருகிற தன்னம்பிக்கையை விட நீங்கள் ஐந்து கிலோமீட்டர் நடக்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு அற்புதமான தன்னம்பிக்கையை தரும். ஒரு உங்கள் உடம்பை பார்க்குறதுக்கே உங்களுக்கு பெருமையாக இருக்கும். உங்கள் உடம்பே நீங்கள் அழகாக பார்ப்பீங்க, ஒரு சுமையாக பார்க்க மாட்டீங்க, உங்கள் உடம்பே ரசிப்பீங்க. நாளடைவில் நீங்கள் தொடர்ந்து நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் உடம்பு ஒரு ஷேப்புக்குள்ளே வந்துடும், ஒரு உடல் உறுதி அடைந்து விடும். அதே நேரத்தில் வீட்டில் ஒரு பத்து நிமிஷம் ஏதாவது வீட்டில் வீட்டில் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கணும். தம்பிள்ஸு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு இருபது கிலோவை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து ஒரு பத்து வாட்டி காலையில் பத்து வாட்டி சாயந்தரம் பத்து வாட்டி, அப்புறம் இந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸு இது ஒரு பத்து வாட்டி காலையில், சாயந்தரம் ஒரு பத்து வாட்டி காலையில், இது மாதிரி. அப்புறம் உட்காந்துக்கிட்டு திரும்ப உட்காந்துக்கிட்டு எடையை தூக்கணும், குனிஞ்சி எடையை தூக்கி திரும்ப எப்படி இருக்கும். அப்போ இடுப்புக்கு ஒரு பத்து வாட்டி காலையில் பத்து வாட்டி நான் இதைத்தான் செய்கிறேன். இது காலைல பத்து நிமிஷம், மா சாயந்தரம் பத்து நிமிஷம். இதன் மூலம் குனிந்து நீங்கள் ஒரு ப ஒரு பத்து கிலோவை அதில் அல்லது ஒரு இருபது கிலோவை தூக்கி வச்சுட்டு திரும்பவும் கீழே வைக்கிறீங்க, திரும்பவும் இந்த மாதிரி. இதனால் இடுப்புக்கு பயிற்சி. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு பத்து, அப்புறம் வந்து இப்படி வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து ஒரு பத்து வாட்டி எழுந்திருக்கணும். இப்படி ஒரு இடை உடற்பயிற்சி வீட்டில் செஞ்சால் போதும். அப்புறம் நடைப்பயிற்சி, இதிலே உங்கள் உடம்பு ஒரு ஷேப்புக்கு வந்துடும். அதே நேரத்தில் இந்த சோத்தை சாப்பிடாதீங்க. சோத்தை சாப்பிட்டீங்கன்னா நடக்கிறதுக்கு உங்களுக்கு உடற்பயிற்சி செய்கிறதுலே நம்பிக்கையெல்லாம் போயிடும். நீங்கள் வந்து குழந்தைய தாளாட்டுவீங்க, அப்புறம் நீங்களே கிள்ளி விடுற மாதிரி தான் இது. அப்போ அந்த குழந்தை தாளாட்டும் போது தூங்குற, அப்புறம் என்ன தாளாட்டினாலும் அந்த குழந்தை வந்து அழ, இப்போ ஒரு குழந்தை அழுகுது அப்படின்னா நீங்கள் தான் கிள்ளி விடுறீங்க. சோத்தை சாப்பிட்ற மாதிரி. சோத்தை சாப்பிட்டா இப்போ வந்து உங்கள் அழு குழந்தை அழுகுதுன்னா உங்கள் உடல் பருமன் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, உடல் பருமன் ஆகிட்டே இருக்கும். அப்போ நடக்கிறதுலே உங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போயிடும். எதுக்கு நடக்கணும், நடந்து என்ன ஆக போகுது அப்படின்ட்டு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தக்கூடிய அந்த உணவு தான் இந்த சோறு இது எல்லாமே. அதனால் இந்த உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. கோதுமை ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க. அதை விடுத்து காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை மட்டுமே சாப்பிடுங்கள். இதில் வந்து உப்பு போட்டு பொரியல் பண்ணி எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டு இந்த நடைப்பயிற்சி இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் உடம்பு அப்படியே அழகாக மாறிவிடும் என்பது மட்டும் கேரண்டி, அதிசயமான உண்மை.